அரியாங்குப்பத்தில் ஆக்கிரமிப்பு அகற்ற பொதுமக்கள் மீண்டும் எதிர்ப்பு. அரசு ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. புதுச்சேரி அரியாங்குப்பம் ஆர்ச் முதல் வீராம்பட்டினம் வரை உள்ள சாலையை விரிவாக்கம் செய்வதற்காக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மற்றும் பொதுப்பணித்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆர்கே நகர் அருகே உள்ள செட்டிக்குளம் பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்பில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளை அகற்ற அவர்களுக்கு இலவச மனைப்பட்டா மற்றும் வீடு கட்ட மத்திய அரசு லோன், வீடு கட்டும் வரை வாடகை வீட்டில் தங்க வாடகை பணம் அளிக்கப்படும் என உறுதிமொழி அளித்தனர். இதற்கு 8 குடும்பங்கள் மட்டும் சம்மதம் தெரிவித்த நிலையில் மற்ற 10 குடும்பங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் போலீசார் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றி தொடர்ந்து சாலை விரிவாக்க பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று ஆக்கிரமிப்புகள் அகற்றிய இடத்தில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் கம்பி வேலிகள் அமைக்கும் பணி நடந்தது. எனவே சாலை விரிவாக்கத்துக்கு போக மீதமுள்ள இடத்தை அரசு எங்களுக்கே பட்டா பதிந்து தர வேண்டும் அல்லது அரசே தொகுப்பு வீடு கட்டி தர வேண்டும் என அரசுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், சாலை விரிவாக்கத்துக்கு தேவையான இடம் போக மீதமுள்ள இடத்தை அரசு எங்களுக்கு பட்டா பதிந்து தர வேண்டும் அல்லது தொகுப்பு வீடுகள் கட்டித்தர வேண்டும். நீர்நிலைகள் மற்றும் சுடுகாட்டில் பொதுமக்களுக்கு மனை ஒதுக்கக்கூடாது என சட்டம் உள்ளது. ஆனால் எங்களுக்கு அங்குதான் கொடுக்கிறார்கள். எனவே அரசு உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம் என்றனர்.
மழை பெய்யும் போது தான் பயந்துன்னு போய் உள்ளே வந்து இதில் தார் பாயில் புட்டு புட்டுன்னு ஒழுகுது. இடியும் அப்படியே மேலே விழுற மாரி கத்து கத்துன்னு கத்திட்டோம் நாங்கள் வயசானவங்க 3 பேருமே. இந்த ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப எனக்கே அப்பயே செத்துலாமான்னு இருந்தது. இடி வந்து சாவத்தை நாமளே செத்துலாமா, எதுக்கு இது மாரின்னு உயிரை கையால் பிடிச்சிக்கிறது. நாங்கள் ஒரு ஒரு நேரமும் தண்ணி மொண்டு குடிக்க கூட வழி இல்லாத ரோல் போட்டு கழிறோம். காலையில் பாத்ரூமுக்கு போகிறதுக்கு இல்லாத அதையும் உடச்சி போட்டு போட்டு போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்கள் வயசானவங்க. வீட்டில் போய் எங்கெங்கே போகிறது? அந்த வழி கூட இல்லாத அதையும் பள்ளம் போட்டு அட்டகாசம் பொல்லாத அட்டகாசம் பார்த்தாங்க எங்களை. மழையிலே உட்காந்து கிடக்குறோம். ராத்திரி ஜுரம், செம ஜுரம், ராத்திரி செடியில் ஜுரம். அப்புறம் ராத்திரி மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அங்கேயே படுத்து எல்லாம் போய் சொன்னோம். கண்மை கொட்டாலே போய் படுங்க, நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். இந்த சீத்துலேயே இதுலேயே தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க எங்களுக்கு. இல்லை எங்களுக்கு எதனா கலந்து கொடுத்தா கூட நாங்கள் குடும்பத்தோட ஒழிஞ்சிடும். அவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாங்க எங்களுக்கு. நிம்மதி இல்லாத வாழ்க்கை.